ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பூ பொங்கல் வச்ச அன்றைக்கி எடுத்தது. காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஊருக்கு போனால் இந்த செண்பக பூ வந்து நான் தான் வந்து ஃபஸ்ட்டு போய் பறிப்பேன். காலையில் எந்திரிச்சாலே இப்போ இந்த பூ பறிச்சாதான் வந்து எனக்கு அந்த அன்றைக்கி டேவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு போய் வந்து ஃபஸ்ட்டு பூ பறிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அக்கா வந்து பூ பொங்கல் அப்படின்னா பாப்பா தான் போய் பூ பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி இருக்கிற பூவெல்லாம் நம்ம பொறிச்சிட்டோமே என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு கடைசியில் புதுசாக வாங்கி வச்சிருந்த செவந்தி பூலேருந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பூ பறித்து வச்சுருந்தா. நான் வந்து பக்கத்தில் இருக்க ரோஸுமே வந்து பார்த்திங்கன்னா பறித்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருமே ரெடி ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் மாமாவும் போய் மஞ்சளும் கரும்பும் வாங்கிட்டு வரக்காக போனாங்க. அப்போ தான் அத்தை சொன்னாங்க, இங்கேயே இவ்வளோ பெரிய மஞ்சள் செடி இருக்குல்ல, எதுக்கு போய் மஞ்சள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டு இருந்தாங்க. அத்தை வந்து எப்போ நெட்டி வச்சாங்கன்னு தெரியல, இது இருந்ததே ரொம்ப பெருசாக வந்து வளர்ந்துருச்சு. தோண்ட தோண்ட நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி தோண்ட லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்து நல்லா தண்ணியெல்லாம் விட்டு மம்டி வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது பண்ணி எடுத்தாங்க. கஷ்டப்பட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராடி தான் வந்து அதை எடுத்தாங்க. ரொம்ப நல்லா ஆழமாக தோண்டி அதுக்கப்புறம் தான் வந்து அதை பிடுங்கினாங்க. பிடுங்கிட்டு கடைசியில் கழுவுறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ மஞ்சள் இருந்துச்சு. உண்மையாக அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இஞ்சியுமே வந்து பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு போராடி அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. அம்மா வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முன்னத்து நாள் நாங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரப்பவே பொங்கல் பானை அந்த இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அம்மா வந்து அரிசி எல்லாமே அம்மா தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா காலையில் அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைக்கணும், ரொம்ப டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்ல நேரம் பார்த்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து பற்றவெல்லாம் வச்சாச்சு. அத்தை வந்து குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. நான் சூடம் பற்ற வச்சுட்டு அத்தை வந்து விறகு எல்லாமே அத்தை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மாவும் அக்கா குட்டீஸ் எல்லாம் குட்டி எல்லாமே வந்தாங்க. ஏன்னா அவங்களும் வந்து எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு கிளம்பி வரதுன்னா எப்படியும் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கவே மாட்டேன்னு சொல்லி இருந்தால் குட்டீஸ் எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. இவர் ஒருத்தர் தான் வந்து குளிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு என் ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு கடைசியில் பக்கெட் குள்ள குறைச்சி தான் வெளியில இருந்து தூக்கிட்டு வந்தாங்க. பாருங்க எப்படி உட்காந்து விளையாண்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட போனோம்னா போது தண்ணி அடிச்சு எல்லாத்து மேலே தண்ணி வந்து தரிச்சு விட்டுட்டு இருந்தான். என்னோட சின்ன அக்காவும் மச்சி குட்டி தம்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய அக்கா மச்சி எல்லாமே வந்தாங்க. அவங்க இருக்கிறப்ப வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் பொங்கல் வைக்கிற வரைக்கும் இருந்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சூப்பராக கிழக்க பார்த்து பொங்கிருச்சு. பாருங்க அப்படியே சூப்பராக வந்து பொங்கல் வந்து பொங்கியாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தான் பூ பொங்கல் அப்படிங்கிறனால சரி ஃபர்ஸ்ட் அரிசி வந்து அவள் போட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தான் வந்து ஃபர்ஸ்ட் அரிசி வந்து போட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எல்லா குட்டீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 குட்டீஸுமே லைனாக போட்டாங்க. தம்பி வந்து எங்கே சொல்லிச்சாங்க, அவனை கிட்டே கூட்டிகிட்டு வரல, அவனை வந்து தூங்க வச்சிட்டோம். தூக்கத்துக்கு வந்து அழுதுட்டு இருந்தான். அப்புறம் அம்மா தான் தூங்க வைக்கணும்னு சொல்லி மம்மி மம்மின்னு சொல்லி அம்மா கூட்டிகிட்டு போய் தூங்க வச்சுட்டான். அதுக்கப்புறம் எல்லாருமே அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூ பறிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு இந்த செவந்தி பூ வந்து இப்போ தான் பெங்களூர்லேருந்து வரப்போ நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுலேருந்து பூ கட் பண்ணி தான் வந்து வச்சுட்டு இருந்தோம். அவளை பொறிக்க போக சொன்னேன், இந்த மேடம் நான் தான் பூ பறிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து கூட சேர்ந்து வந்து பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. 2 பேர் சேர்ந்து பூ பறிச்சாங்க.
அக்கா வந்து இவங்க செடியவே இழுத்து விட்டுருவாங்க, நான் கட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூவாக கட் பண்ணி கொடுத்து அவங்க அந்த கூடையில் வந்து போட சொல்லிட்டு இருந்தா. இந்த மேடம் வந்து கட் பண்ணுறங்கிற பேரில் செடியவே வந்து தூக்கிட்டாங்க. எப்படி வந்து இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு அப்படியே நல்லா திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுருந்தோம். நான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பொங்கல் வைக்கிற வரைக்கும் நான் இங்கே இருக்கல, ஏன்னா மத்தியானம் சமையல் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அத்தை வந்து பொங்கல் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அக்கா வந்து குட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வந்து தம்பி தூங்க வச்சுருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லி பிரித்து தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து பூவெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு சாமி கும்பிட்றேன்னு சொல்லி சாமி கும்பிட்டுருந்தா. சாமி கும்பிட்டியா கேட்டால் நான் சாமி கும்பிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வந்து சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தனால என்னால் இங்கே வந்து சுத்தமாக பார்க்க முடியல. எடுத்து வைக்கிறதுலேருந்து எல்லாமே இவங்க தான் பார்த்தாங்க. அதனால் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவுமே எடுக்க முடியல. அப்பப்போ தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அக்காவுமே அப்பப்போ வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தா. ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் அம்மாவும் தம்பியுமே எந்திரிச்சு வந்துட்டாங்க, சாமி கும்பிட்றக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நான் போய் அம்மாவை தான் ஃபஸ்ட்டு எழுப்பினேன். அம்மா எந்திரிச்சு வந்த கையோட பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தம்பியுமே வந்து எந்திரிச்சு வந்துட்டான். அப்புறம் அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பாப்பா வந்து சாமி கும்பிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, இப்படிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தான் பொங்கல் வைக்கிறோம், எனக்கு தான் பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லி மேடம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த மேடம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இவங்க ஒரு பக்கம் ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக இங்கே நான் திருப்தியாக சாமி கும்பிடாச்சு. மச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம்லாம் உடச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வேலை வந்து மச்சி கொடுத்து வச்சு ஊரில் வந்து மாமா செய்வாங்க. இங்கே வந்து மச்சி இல்லை, இங்கேயுமே மாமா வந்து செய்வாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டே இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நல்லா திருப்தியாக வந்து எல்லாருமே சாமி கும்பிட்டுருந்தோம். அத்தை வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி அத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பாப்பாங்க ரெண்டு பேரும் சைடில் நின்று சாமி கும்பிடுறாங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டுப்பாவாடை வந்து ஒரே மாதிரி வேணும்னு பார்த்தோம், ஒரே மாதிரி கிடைக்கல. அப்புறம் ரெண்டு குட்டீஸுக்கு மட்டும் ஒரே மாதிரி கிடைச்சிருச்சு. அக்கா வந்து கோயம்புத்தூர்ல எடுத்து, நான் இங்கே திருப்பூர் ஸ்ரீதேவி சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் எடுத்தோம். அத்தை வந்து சாம்பிராணியெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்திரிச்சு வந்து நின்றுட்டு இருக்கான் சாமி கும்பிட்றதுக்கு. நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இங்கே வந்து அம்மா வந்துட்டாங்க. அடுத்தது ஊருக்கு வந்து அக்காவோட குட்டிக்கு வந்து பூ பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அவளுக்கு வந்து இதோட மூணு வருஷமாக வச்சுட்டு இருக்கு. அவளுக்கு அங்கே வைக்கிறதுக்கு அப்பா வரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா யாரோ ஒருத்தர் ஒரு பக்கம் தான் வர முடியும் அப்படிங்கிறனால ஆளுக்கு ஒரு பக்கம் மாற்றிட்டோம்.
ஏன்னா ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அம்மா அப்பா ஒரே ஒன்றா வந்து வர முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கண்ணெல்லாம் இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு பேருமே ஒரே டைமில் வர முடியாது. யாரோ ஒருத்தர் இங்கே, யாரோ ஒருத்தர் அங்கே அப்படிங்கிற மாதிரி தான் மாற்றி தான் வந்துட்டு இருப்பாங்க. நல்லா திருப்தியாக வந்து சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இந்த படையல் போட்டிருக்க சக்கரை பொங்கல் எடுத்து அக்கா வந்து குட்டீஸ்க்கு கொடுத்துட்டு அவங்களுமே நல்லா வந்து அழகாக கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் அதையெல்லாம் வந்து சுத்தமாக கவனிக்கவே இல்லை. நான் வீடியோ எடிட் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதெல்லாமே பார்த்தேன். எப்போ எடுத்தாங்க இதெல்லாமே அப்படின்னு தெரியல, அந்தளவுக்கு இருந்துச்சு எனக்கு. தம்பி பார்த்தீங்கன்னா டிப்டாப்பாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு சாமி கும்பிட்றக்கு வந்துட்டாரு. மாமா கிட்ட தான் நின்றுருக்கான். அவனுக்கு வந்து அப்பாங்க இல்லை தாத்தாங்க இருந்துட்டா போதும், வேறு யாருமே அவனுக்கு வந்து வேண்டியதில்லை. எப்போவுமே அவன் வந்து அப்பா செல்லம் இல்லைன்னா தாத்தா செல்லம் அந்த மாதிரி தான் இருப்பான். கரெக்டாக நான் சூடம் போடுறப்ப கரெக்டாக ஒரு சூடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து இருந்துச்சு. நல்ல வேளை பாப்பா பட்டுப்பாடையில் பட்டுருமோன்னு நினச்சேன், பட் படவே இல்லை. படாத வரைக்கும் நல்லது, எந்த ஒரு இதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேன் எங்காவது மேலே பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குட்டீஸுக்குமே வந்து இது பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திண்ணீர் வந்து மேடம்ங்களே வந்து அவங்களே வந்து எடுத்து வச்சுக்குவாங்க. இந்த மேடமுக்கு கூட நம்ம ஏதாவது பண்ணலாம். என்னோட பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவளே நானே எல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுற ஒரு ஆள் தான் அவன். நான் அப்படியே சாமி கும்பிட்டு அடுத்த நிமிஷம் வந்து கிச்சனுக்குள்ளே போயிட்டேன். ஏன்னா அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பொரியல் ஏதோ சம்திங் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதான் சரி அது ரெடி ஆகிட்டு இருக்கு, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அதுக்குள்ளே கிளம்பிட்டேன். இவங்க எல்லாமே இங்கே சாமி கும்பிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. மேடம் நான் கடைசி வரைக்கும் சந்தன குங்குமம் வச்சேன்னா கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அத்தை தான் வந்து குட்டீஸ் எல்லாத்துக்குமே வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்கா தான் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க எப்படி அழகா இப்போ வந்து பொங்கல் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து உள்ளே கொண்டு வந்து பொங்கல் கொஞ்சம் ஊட்டி விட்டா. அப்போ தான் நான் வந்து பொங்கலையே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சு சமையல் வேலையுமே ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வடை, சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், அரசாணிக்காய் பொரியல். அரசாணிக்காய் வந்து தோட்டத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அத்தை வந்து பறித்து வச்சுருந்தாங்க. சரி அதை பொரியல் பண்ணிடலான்னு சொல்லி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வெறும் பருப்பு குழம்பு, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சாச்சு. பாயாசமே வந்து லாஸ்ட் மினிட்ல தான் வந்து பிளான் பண்ணி குக்கரில் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அப்படம், அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு அங்கே லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அக்கா வந்து முன்னாடி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பணும். அக்கா கூட என்னோட பாப்பாவும் கிளம்பிட்டேன். நானும் அம்மா தம்பி மச்சான் 4 பேர் தான் வந்து கிளம்புனோம். நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா என்னோட கொலுசுமே வந்து கட்டாயிருச்சு, பாப்பா கொலுசுமே கட்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு கொலுசு மாற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் இந்த கொலுசு வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து 309 ரூபா சம்திங் எவ்வளோ தான் இருந்துச்சு. இப்போ வந்து 400 ரூபா பக்கம் வந்துருச்சு. இந்த வீடியோ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறது அது வந்து ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட் வந்து டபுளாக மாறிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே அந்த வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அம்மாவை விட்டுட்டு திருப்பி அப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் அப்பா எல்லாம் போய் ஸ்நாக்ஸ் வாங்க போனாங்க. நான் மட்டும் ஜாலியாக காரில் கொண்டு இருந்தேன். நான்லாம் வரல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பா கூடயே போயிட்டான். என்கிட்ட வரவே மாட்டேன்ட்டான். அப்பா கிட்ட முன்னாடியே தான் தாத்தா தாத்தா தாத்தான்னு அப்பா கூடயே தான் இருந்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து பூ வேறு வச்சுருந்தேன். அதை பார்க்குறப்ப இன்னுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழம் 100 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மல்லிகைப்பூவுமே ரேட் அதிகமாயிருச்சு. அங்கேயுமே வந்து நாங்கள் பொங்கலெல்லாம் பொங்கல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து போனோம். கரெக்டாக அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பொங்கல் வந்து விழுந்துருச்சு. குட்டீஸ் 3 பேர் ரெடி ஆகி போயிட்டு அங்கே அக்கா வந்து பொங்கலெல்லாம் வச்சுட்டாங்க. ஏன்னா நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் சொல்லிட்டோம் வரக்கு லேட் ஆகும், சாமி கும்பிட்ற டைம்க்குள்ள நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கரெக்டாக பொங்கல் முடிஞ்சு சாமி கும்பிட்றக்கெல்லாம் எடுத்து வைக்கிறப்ப தான் நாங்கள் வந்து அக்கா வீட்டுக்கு போனோம். போயிட்டு அங்கே அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்கா தான் ரெடி பண்ண, நான் கட்டிங் ஒர்க் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா எப்போ எங்கே போனாலும் ஒன்று அக்கா பண்ணுவேன், நான் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே திருப்தியாக நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு வந்து கிளம்புனோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் வந்து பெங்களூர் கிளம்பணும். சாட்டர்டே 2 பக்கம் பொங்கல் வச்சுட்டு சண்டே வந்து பெங்களூர் கிளம்பணும் அப்படிங்கிறப்ப பயங்கர டயர்டாக தான் இருந்துச்சு. நைட்டு வந்து நல்லா தூங்கி இருந்துச்சு. காலையில் லேட்டாக போனால் கூட பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருந்தோம். நல்லா வந்து அங்கேயே பொங்கல் விழுந்ததுக்கப்புறம் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். இங்கே வந்து மாமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. மாமாவுக்கு இந்த வேலை ரொம்பவே பிடிக்கும். எங்கே போனால் மாமா வந்து இந்த வேலையை சூப்பராக பண்ணுவாங்க. என்னோட பையன் வந்து பார்த்திங்கன்னா இருட்டு நல்லா பார்க்கல, அந்த இடமே ஃபுல்லாக புல்லெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கன்னா ஜாலியாக வந்து அவர் பாட்டுக்கு சுற்றிட்டு இருந்த செப்பல் கூட போடல. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு நடந்துட்டு விளையாடுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்குன்னு சொல்லி பயங்கரமாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். நல்லா திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் அக்கா கிட்ட சொன்னேன், அங்கே தான் சக்கரை பொங்கல் ரெடி பண்ணோம்ல, இங்கே வெண் பொங்கலாவது வைங்க, ஏன் சக்கரை பொங்கலே வைக்கிறீங்கன்னு. அவன் மறந்துட்டு திருப்பி சர்க்கரையெல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி அத்தை ரெண்டு பரவாயில்ல சக்கரை பொங்கலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டாங்க. அப்புறம் மாமா வந்து இங்கே சாமி கும்பிட்டதுக்கப்புறம் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பொட்டு வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. பொட்டு வச்சு முடிச்சுட்டு அப்படியே இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். அப்பா சித்த நேரம் படுக்கிற கொஞ்சம் சலுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி போய் படுத்தாங்க. எங்கள் அப்பா படுத்தது யாருக்கு பொறுக்குதோ இல்லையோ, என் பையனுக்கு சுத்தமாக பொறுக்கல. போய் அப்பா வந்து பார்த்திங்கன்னா எழுப்பி விடுறக்க ஆரம்பிச்சிட்டா பாருங்க எப்படி போய் மேலே ஏறி படுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா திரும்பி ஃபோன் பார்த்துட்டு தான் படுத்திருக்காங்க. அது என் பையனுக்கு பொறுக்கல, அப்பாவை போட்டு மிதிக்கிறேன். எங்கள் அப்பா எங்கே கொஞ்ச நேரம் படுத்திருந்தா கூட பையனுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. மேலே ஏறி தாத்தா தாத்தான்னு கத்திக்கிட்டே தான் இருப்பான். காலில் உதைக்கிறது அது இதுன்னு சரியான குறும்பு பண்ணிட்டு இருந்தான். இவங்களோட குறும்பெல்லாம் கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்துட்டு இருந்தா அப்படியே சமையல் வேலையுமே நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். தக்காளி சாப்பாடு, தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. கூடவே கொஞ்சம் பக்கோடா போட்டு அப்புறம் கோதுமை ரவை இருந்துச்சு, நான் உப்புமா போட்டோம். என்ன பண்ணாலும் அக்கா செய்யற தக்காளி சாப்பாடு டேஸ்ட் எனக்கு சுத்தமாக வரவே வராது. அவ்வளோ சூப்பராக அக்கா செய்வா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வெறும் தக்காளி சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு, எனக்கு பெங்களூர் போகணும்னு சொல்லிட்டு. ரிட்டன் வீட்டுக்கு வரப்போ மணி 10க்கு மேலே இருக்கும். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.